வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியில் வந்து பத்தாம் தேதி ஐநூற்றி ஆறாவது குழுக்கள். இதில் வந்து நமக்கு ஏற்கனவே வச்ச நம்பரே தான் திரும்ப வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போதுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து மறுபடியும் எழுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்தாங்க. பெரிய எதுவும் வித்தியாசம் ஒன்று இருக்கான்னு பார்த்தீங்கன்னா காரூணியா நமக்கு என்ன கொடுத்தாங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே நம்பர் திரும்ப நமக்கு என்ன பண்ணாங்கன்னா எழுநூற்றி பன்னெண்டு, ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி நமக்கு எழுநூற்றி பன்னெண்டுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. வேறு ஒரு ஒன்றும் புதுசாலாம் அது நம்பர் கொண்டு வந்து கொடுக்கல. இதெல்லாம் நேற்று எடு நேற்று எடுக்கப்பட்ட ரிசல்ட்டில் நம்ம நேற்று சொன்ன மாதிரியே ரிப்பீட் நம்பர் ரெண்டு நம்பர் கொண்டு வந்தாங்க. அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப கொண்டு வந்து நமக்கு எழுநூற்றி பன்னெண்டு அப்படின்னு கொடுத்தாங்க. ரெண்டு நம்பர் திரும்ப ரிப்பீட் நம்பராக கொடுத்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரை நமக்கு என்ன பண்ணாங்க, திரும்ப வந்து நமக்கு ஒரே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் இந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து சி போர்டில் வச்சு ஏழாம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் வச்சுருந்தாங்க. எனக்கு அது மாதிரி தான் காமிச்சது, எனக்கு அது மாதிரி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு ஒரு சில நம்பர்கள் அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி DHANALAKSHMIயை பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎலோடையும் நமக்கு முப்பத்தி ஒன்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த முப்பத்தி ஒன்பதாவது ட்ராவில் நாளைக்கு நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே கிடச்சிருக்கு. என்ன காரணம்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கா, ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கா, ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கா, இதே நம்பர் நாளைக்கு கொஞ்சம் வேறு மாதிரி ரிப்பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா இதை விட இன்னும் கொஞ்சம் மாறும், கொஞ்சம் மாற்றமாகி வேறு மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இனிமேல் வந்து ஒரு பத்து ட்ரா ஆயிடுச்சு. இனிமேல் வந்து எப்படி ஆடுவாங்கன்னா வச்ச நம்பர் திரும்ப திரும்ப ரெண்டு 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 டைம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ட்ராவிலேருந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சு பாருங்கள். அப்படி தான் மறுபடியும் எனக்கு கணக்கு காமிக்குது. என்ன காமிக்குதுன்னா நமக்கு வந்து மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு, ரிப்பீட் நம்பரு நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். நான் அது எந்தெந்த போர்டில் எங்கெங்கே வரப்போகுதுங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா நாளைக்கே பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நம்பரை தாண்டி வேறு எந்த நம்பர் வராதுங்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நானும் ஆல் போர்டில் வந்து ஒரு பர்டிகுலர், ஆனால் பட் இது மாதிரியே வருமானம் இல்லை, இது மாதிரி இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தால் நம்ம கொடுக்குறோம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். என்ன சொன்னேன், நூறு சதவீதம் நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட் இருக்கிறது, அதில் மாற்றம் இல்லை. யாராவது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ முன்கூட்டியே சொல்லிடுறோம். ஏன்னா இந்த மாதிரி தான் வரப்போகுது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷலாக. ஏன்னா உங்களுக்கு எழுநூற்றி நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம் எழுநூற்றி பத்தொம்போதுக்கு நமக்கு ஜீரோ அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ அதே மாதிரி தான் கொஞ்சம் வேறு மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அது மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கான சான்சஸ் கிடச்சிச்சுன்னா நமக்கு ஒரு சில நம்பர் இருக்குது. நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி ஆறாவது குழுக்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. போன வாரம் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. இந்த வாரம் வந்து அப்படியே எழுநூற்றி பன்னெண்டு, அதுக்கு நேர் ஆப்போசிட், அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு நேர் ஆப்போசிட் வந்து எழுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பட் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு ஏழு மூணு, அதுக்கு நேர் ஆப்போசிட் எழுநூற்றி பத்தொம்போது. அதே மாதிரி ஒன்பது ரெண்டு ஏழு, அதுக்கு நேர் ஆப்போசிட் எழுநூற்றி இருபத்தொன்று. கொஞ்சம் சேம் மெத்தடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரநூத்தி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு சில நம்பர்கள் ரிப்பீட் நம்பராக தான் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதை பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக எழுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது. அது போக நமக்கு நாளைக்கு வந்து நமக்கு டிஎலுடைய முப்பத்தி ஒன்பதாவது குழுக்கள் இல்லையா, டிஎலுடைய நமக்கு டிஎல்லுடைய முப்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். சரிங்களா? அது போக போன வாரம் டிஎல்ல நமக்கு என்ன அடித்தாங்க? இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. அங்கே தான் நமக்கு உங்கள் விலை இருக்குது, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. சரியா? பட் இந்த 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 நம்பர் இருக்குல்ல இரநூத்தி முப்பத்தஞ்சு, இதை சேம் இதே மாதிரி பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் நாளைக்கான வின்னிங் நம்பர்லாம் வருது. அது ஏதாவது வருதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எனக்கும் அது பேஸ்டாக தான் நானும் கொண்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு, அடுத்து வந்து எழுநூற்றி பன்னெண்டு, முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைக்கு எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு வந்தால் என்ன வரலாம்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொன்னால் ஒரே நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது பெஸ்ட்டாக நாளைக்கு வருமானா கண்டிப்பாக வரணும். அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆனால் கூட நமக்கு அது வரலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு சேம் டைம் நமக்கு இங்கே வந்திருக்குல்ல தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அந்த நம்பர் தான் இங்கே கொடுத்தாங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. பட் அது மாதிரி கொடுப்பாங்களான்னா எனக்கு வேறு மாதிரியான மெத்தட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொண்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் முதல்ல வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம வந்துச்சுன்னா நூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏற்கனவே இங்கே இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒன்பது ரெண்டு ஏழு ஒன்றுன்னு வந்துருச்சு. அடுத்து நமக்கு ஏழுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று, எல்லா இடத்துலையும் ஏழுக்கு ஒன்று தான் நமக்கு அதிகமாக கிடச்சிது. பட் அது மாதிரி ஏழுக்கு ஒன்றாம் நம்பர் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம் ஏழுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர், அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப பெட்டராகவும் ஒரு சாய்ஸில் கிடைக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். நான் நினைக்கிறேன்னா ஏ அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா கண்டிப்பாக தான் வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு அதிகமாக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் உங்களுக்கு நாளைக்கு வருதாங்கிறதையும் பாருங்கன்னு கொடுக்குறேன். என்ன காரணம்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஏழுன்னு மேட்ச் ஆயிருக்கு இல்லையா? ஏற்கனவே நமக்கு ஒன்பதுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ரெண்டுக்கு ஏழு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருக்கு. அதே மெத்தட் தான் இங்கேயும் கொடுக்குறோம். அப்போ வந்து இப்போ வந்து இங்கே ரெண்டு, இங்கே வந்து ஒன்பது ஏழுன்னு கிடச்சிருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஒன்று. அடுத்து நமக்கு என்ன பண்ணுறோம், இங்கே ஒன்பது ஏழு ஒன்றுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அப்படின்னா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் பெஸ்ட்டாக தான் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழுக்கு அஞ்சுங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்குது. சரியா? அதை தாண்டி நம்ம பி போர்டை எடுத்து பார்க்கணும். பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு அதிகப்படியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இது வந்தே தீரணும்னு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு திரும்ப ஏழாம் நம்பர் கன்ஃபார்மாக வருது, அதில் மாற்றமே இல்லை. சரியா? யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் திரும்ப எனக்கும் ஏழாம் நம்பர் வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏழாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏழாம் நம்பர் தான் எனக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் மெயினாக வருதுன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா இரநூத்தி பதினேழு இந்த ரெண்டு ஒன்று பாருங்கள், நிறைய இடத்துல பாருங்கள், ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஏழு நிறைய இடத்துல மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்களா? அந்த மாதிரி ரெண்டு ஒன்று ஏழுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ஏழாம் நம்பர் பி போர்டில் வச்சாங்கன்னா திரும்ப அதே மாதிரி ரெண்டு ஒன்று ஏழுன்னு வந்துடும். அது மாதிரி ஏதாவது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. ஏழாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏழாம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துங்க, ரொம்ப பெஸ்ட்டாகவும் வரும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு அதான் வருது. நீங்கள் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி வந்தால் கூட இங்கே வந்து ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு கிடைக்கலாம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அது போக இன்றைக்கே வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற ரிசல்ட்டு கிடச்சது இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராவில் கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது பி போர்டில். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தாண்டி இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர். நாலாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் ஏழு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஏன்னா இது சின்ன நம்பர். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று சின்ன நம்பர் தான் கிடச்சி, இன்றைக்கி சின்ன நம்பர் தான் கிடச்சி. அப்போ இதை தாண்டி பெரிய நம்பருக்கான வாய்ப்பு நாலு நம்பரும் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இதில் வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஜிட் ஃபுல் போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. A board pending, B board pending, C board pending. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா A board pending, B board pending, C board மூணு போர்டுமே பெண்டிங்கு. இப்போ நாளைக்கு வந்து பார்க்கும்போது இதுலேயும் மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. நாலாம் நம்பர்லேயும் மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பரும் மூணு போர்டு பெண்டிங்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி நாலாம் நம்பரும் மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஏ அதாவது பி போர்டு ஏழு அல்லது நாலுங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி தான் சேமாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. ஏன்னா நான் அது நாளைக்கு சொன்ன மாதிரியே நமக்கு ஏழு நாலுங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் என்ன வருது அப்படின்னா அங்கே பாருங்கள், இன்றைக்கி ஏழு ரெண்டுன்னு வந்துருச்சா, நாளைக்கு வந்தால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும். ஏன் எட்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளாக பெண்டிங் நிற்கிது. ஏழு நாள் பெண்டிங்கு. அது போக நமக்கு ரெண்டுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வருங்கிற கணக்கில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ரெண்டுக்கு எட்டு வருதுன்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸ். நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். உங்கள் கணக்கில் ஏழுக்கு ரெண்டு ரெண்டுக்கு எட்டுங்கிற நம்பர் வருதான்னு பார்த்துங்க. வந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் டவுட். ஏன்னா இங்கே வந்து பாருங்கள் இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு வந்துருச்சு. இரநூத்தி இருபத்தெட்டு அவன் எழுநூற்றி இருபத்தெட்டை மாற்றக்கூடாது, மாற்றலாம் இல்லையா? அங்கே பாருங்கள் ரெண்டு ரெண்டு அஞ்சு இந்த மாதிரி நிறைய மெத்தட் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பர் வரணும். அந்த இடத்துல எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாகவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா ஃபஸ்ட்டு நூற்றி எழுபத்தி எட்டுன்னு வரணும். சரியா? அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நூற்றி எழுபத்தி எட்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அது நம்ம தெளிவாக சொல்கிறோம். எனக்கு இதை தாண்டி இன்னொரு நம்பர் வந்தால் திரும்ப வந்து எப்படி வரும்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வச்சு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு திரும்ப ரெண்டாம் நம்பர் அதே இடத்துல வந்து உருளலாம் உழுகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன் திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புன்னா நம்ம நிறைய இடத்துல பாருங்கள் ஒன்பது ரெண்டு ரெண்டுன்னு வந்துருச்சு, மூணு ரெண்டு ரெண்டுன்னு வந்திருக்கும்.
நிறைய இடத்துல பாருங்கள் பாருங்கள் ஜீரோ ரெண்டு ரெண்டு வந்திருக்கா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. பட் அது மாதிரி ஏதாவது இங்கே ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்தால் கூட ஏழு ரெண்டு ரெண்டுன்னு திரும்ப வந்துடும். அப்படி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன் இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் ஏழு ரெண்டு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே வந்து ஒரே மெத்தேடு தான் நமக்கு திரும்ப திரும்ப ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி வருது இல்லையா? அதே மெத்தடை கனெக்ட் பண்ணி மறுபடியும் இங்கே பாருங்கள் ஒன்பது எட்டு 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 ஒன்பது ஒன்பது அப்படி வந்திருக்குல்ல, அதே மாதிரி ரெண்டு மூணு மூணு வந்திருக்கு. சரியா? அது மாதிரி எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நாளைக்கு ரெண்டாம் நம்பரும் திரும்ப வந்து நமக்கு எங்கே வரலாம்னா நமக்கு சி போர்டே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் கிடைக்கிது. அப்படி வந்துச்சுனாக்கா தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு வரும். அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இல்லைங்க அதே சி போர்டத்துக்கு ஒன்றாம் நம்பர் இங்கே தூக்கி வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினொன்று அதுவும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு வந்திருக்கு. அதே தொள்ளாயிரத்தி பதினொன்றுன்னு வரலாம். அப்படி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு ஆல் போர்டு என்னங்க வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குற நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சது. இதுதான் நாளைக்கு வரணும். இதை தாண்டி வந்தால் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும் நாளைக்கு. சரியா? ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. இன்றைக்கி நான் இன்றைக்கி வந்து ரெண்டு நம்பர்னால் ஏழு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். ரிட்டன் அடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் அது மாதிரி ஏதாவது வருதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஃபுல் டிஜிட் கண்டிப்பாக இருக்கும்.